கட்சியினுடைய சீமான் வீட்டில் வந்து இன்னைக்கு சம்மனை ஒட்டியிருந்தாங்க. ஒட்டியிருந்ததை கிழிச்சிருந்தாங்க. கிழிச்சிருந்த தவறுனால அவர் இந்த நான் காவலரை வந்து அடித்து இழுத்து துன்புறுத்தி ஒரு மாதிரி ஒரு சட்டவிரோதமாக கொண்டு போனாங்க, விசாரணை பண்ணுறாங்க. இது வந்து சரியா இருக்குமா? அது எப்படி?
இல்லை இல்லை, யார் யாரை அடித்தாங்க?
இல்லை, நாம் தமிழர் கட்சி சீமான் வீட்டில் வந்து சம்மன் ஒட்டியிருந்தாங்க. அவர் வந்து இந்த விஜயலட்சுமி வழக்குக்காக வந்து சம்மன் ஒட்டியிருந்தாங்க. சம்மன் ஒட்டியிருந்தாங்க. அந்த சம்மனை வந்து கிழிச்சிட்டாங்க. அந்த காவலர் வந்து விஜயலட்சுமி, அதாவது சீமானுடைய மனைவி வந்து சொன்னதின் அடிப்படையில் வந்து அவர் கிழிச்சிட்டாரு. கிழிச்சதுக்கு அப்புறம் அதை என்ன செய்யறாங்கன்னா, அவர் அவங்க வந்து காவல்துறையினர் வந்து உங்களை அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. அதாவது ஒரு சட்டவிரோதமாக அவர் வந்து வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி இழுத்துட்டு போற மாதிரி இழுத்துட்டு போறாங்க.
யாரை? சீமானையா?
காவலர், கிழிச்ச காவலரை.
சீமான். சரி, சமன் வந்தால் அதுக்கு சமனுக்கு பதில் கொடுக்க வேண்டியது ஒரு ஒருத்தருடைய பொறுப்பு.
ம்
சட்ட ரீதியாக அதை அணுக வேண்டும். ஆனால் காவல்துறை எதற்காக ஏன் ஒருத்தரை அடித்தார்கள் என்று அவர்கள் விளக்கம் கொடுக்க வேண்டும்.
சரி. அதே மாதிரி மும்மொழி கொள்கை பிரச்சனை, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு நிதி வழங்கப்படும் அப்படின்லாம் வந்து மத்திய கல்வி அமைச்சரே பேசுறாரு. இதுக்கு வந்து ஸ்டாலினும் வந்து ஒரு முதலமைச்சரும் வந்து எதிர் விமர்சனம் வந்து தெரிவிக்கிறார். அதாவது வந்து எங்க நிதி கொடுக்க முடியாதுன்னு சொன்னவங்களுக்கு வரி கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு நிமிடம் கூட ஒரு நொடி போதும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இதை எப்படி பாக்குறது?
மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது. தமிழ்நாட்டில் ஒருமித்த கருத்து உண்டு. ஆங்கிலமும் தமிழும் போதும், மூணாவது மொழியை திணிக்கக்கூடாது தமிழ்நாட்டின் மீது. இதை மூணாவது மொழியை வேண்டாம் என்று எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்கின்றன. ஒரு அரசியல் கட்சியை தவிர, பாஜகவை தவிர அனைத்து அரசியல் கட்சிகளும் இதில் தெளிவாக இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கை போதும், தமிழ் ஆங்கிலம் போதும் என்று சொல்கிறார்கள். ஒன்னே ஒன்று கேட்குறேன், வட இந்தியாவிலிருந்து நிறைய பேர் தென்னிந்தியாவுக்கு வேலைக்கு வராங்க, தமிழ்நாட்டுக்கே வராங்க, வரவேற்கிறேன். அவங்க வேலை அந்த அவங்கெல்லாம் தேவை தான் தமிழ்நாட்டோட வேலைக்கு. வரும்பொழுது யாருக்கும் தமிழ் தெரியறது இல்லையே, அவங்க அங்கே ஒன்றும் தமிழ் கற்றுக்கிட்டு இங்கே வர்றது இல்லையே. இங்கே வந்து அவசியத்துக்காக, இங்கே வந்து வேலையின் அவசியத்துக்காக தமிழ் கற்றுக்கிறாங்க. அதே போல் நம்ம நான் நம்ம ஊர்லேருந்து யாராவது வட இந்தியாவுக்கு வேலைக்கு போனாங்கன்னா அவசியத்துக்காக கற்றுக்குவாங்க. அவசியத்துக்கு வேணும்னா யார் வேணுமானாலும் கற்றுக்கலாம். ஆனால் அதை கட்டாய பாடமாக்குறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் என்னுடைய நிலை, இதுதான் காங்கிரஸ் கட்சியின் நிலை, இதுதான் அனைத்து அரசியல் கட்சிகள், பாஜகவை தவிர இருக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளோட நிலை என்னவென்றால், இன்றைக்கு தமிழ்நாட்டு கல்வி முறையில் இது ஆங்கிலமும் தமிழும் போதும். நம்மளுடைய கல்வி முறை மற்ற மாநிலங்களோட முன்னேறி இருக்கிறது. நம்மளோட குறியீடுகள், சமுதாய குறியீடுகள் மற்ற மாநிலங்களோட முன்னேறி இருக்கிறது. அதனால் இன்னொரு மொழியை திணிக்க தேவையில்லை. யாருக்காவது படிக்கணும்னு ஏதாவது ஒரு மொழியை படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதை படிக்கலாம். ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கிற இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ காலத்தில் மொழி வந்து முக்கியமே கிடையாது. எந்த மொழியை நான் பேசினாலும் புரிஞ்சுக்கிறவங்களுக்கு வேற மொழி தான் தெரியும்னாக்க அது ஏஐயே டிரான்ஸ்லேட் பண்ணிடும். அதனால் தேவைக்கு ஏற்றாற்போல் எல்லாரும் கற்றுக்குவாங்க. வலுக்கட்டாயமாக ஒரு மொழியை திணிக்க வேண்டாம். மத்திய அரசாங்கம் செய்யும் செயல் என்னவென்றால் இந்தியை திணிக்க வேண்டும் என்பது அவருடைய அர்த்தம். இந்தியை திணிப்ப திணித்ததால் தான் வட இந்தியாவிலே பல மொழிகள் அழிந்து விட்டன. நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து போஜ்புரி அந்த மாதிரி மொழியெல்லாம் நிறைய மொழி இருந்ததெல்லாம் அழிஞ்சு போச்சு. அதெல்லாம் இப்போ பழக்கத்தில் இல்லாமல் போயிடுச்சு. அதனால அதே மாதிரி நம்முடைய கலாச்சாரத்தின் மீது ஒரு தாக்குதலாக தான் நான் பார்க்கிறேன். இந்தியை கட்டாய பாடமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கை போதும். நான் இருமொழி கொள்கை ப கல்வி பள்ளிக்கூடத்தில் தான் நான் படித்தேன். இருமொழி கொள்கை ப பள்ளிக்கூடத்தில் என் மகளும் படித்தது. ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கும்.
சார், அதே மாதிரி இந்த ஹிந்தி படிச்சாக்க வட மாநிலங்களில் போய் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பேச்சுக்கள் அடிபடுது.
அதான் அதுக்கு தான் நான் தெளிவாக சொல்லியிருக்கேனே, வட மாநிலத்திலிருந்து நம்ம ஊருக்கு நிறைய பேர் வராங்க. இன்றைக்கி பொன்னமராவதியில் கூட வட மாநிலத்துக்காரங்க நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அவங்கள வரவேற்கிற வேலை செய்யட்டும், நல்லா இருக்கட்டும். ஆனால் வரும்பொழுது யாருக்கும் தமிழ் தெரியறது இல்லையே. இங்கே வந்து அவசியத்துக்காக தானே கற்றுக்கிறாங்க. அதே போல் நம்ம ஊர்லேருந்து வட மாநிலத்துக்கு யாராவது தொழில் ரீதியாக போக வேண்டும் என்று விரும்பினார்கள் என்றால் அவசியத்துக்காக அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். அதனால் இதை வலுக்கட்டாயமாக பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
சரி சார். அதே மாதிரி நடிகர் விஜய் வந்து கட்சி தொடங்கினாரு. நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க நடிகர் வந்து கட்சி தொடங்கி இருக்காரு, ஆனா அதுக்கப்புறம் அவர் யாரு என்னங்கிற நிலைப்பாடை சொல்லட்டும்னு சொன்னீங்க. இப்போ வந்து அவர் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவும் தொடங்கியிருக்காங்க. அதுல வந்து நிறைய விஷயங்களை அவர் பேசி, அதாவது பாசிசம் பாயாசம் சொல்லி திராவிட திராவிட கட்சிகளையும் எதிர்க்காரு, பாஜ பாஜக போன்ற கட்சிகளையும் எதிர்க்கிறாரு.
இது இது பாருங்க, இது ஒரு நீங்கள் ஒரு ஃபேசிசம் பாயாசம் ஒரு கொள்கை நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வேணால் நினச்சிக்கலாம். அது எனக்கு ஒரு கொள்கையாக படலை. அதனால் சினிமாவுக்கு எழுதுகிற பஞ்ச் டயலாகுக்கெலாம் நான் பதில் பஞ்ச் டயலாக் என்னால் கொடுக்க முடியாது.
இல்ல தொடர்ந்து தமிழ்நாடு பொறுத்தவரைக்கும் திராவிட அரசியல் தான் ஈடுபட்டு கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல வந்து திராவிட அரசியல் தான் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கு. அதே மாதிரி இவர் திராவிட கருத்துக்களை திராவிட கொள்கைகளை முன்னிறுத்தி கொண்டு வராரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருடைய கட்சி இப்போ தான் சின்ன ஒரு அடி எடுத்து வச்சிருக்கு.
இதனுடைய தமிழ்நாட்டுக்கான
இன்னும் போக போக தான் தெரியும். இன்னும் அவருடைய கொள்கை தெளிவு எனக்கு தான் விளங்கலை. இன்னும் போக போக தெளி தெளிவாகும்னு நினைக்கிறேன்.
அவர் திராவிடமும்
மூன்றாவது பெரிய கட்சியாக உருவா உருவெடுத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
தெரியும். அதெல்லாம் தேர்தல் தான் அங்கே முடிவு பண்ண முடியும். யார் பெரிய கட்சி, யார் சிறிய கட்சி, யாருக்கு மூன்றாவது இடம், யாருக்கு முதல் இடம் அப்படின்றதெல்லாம் தேர்தல் தான் முடிவு பண்ண முடியும். தேர்தலுக்கு முன்னாடி ஹேசியத்திலே என்னால் சொல்ல முடியாது.
திரா
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
எல்லா அரசியல் கட்சியும் போட்டியிடும் பொழுது ஆட்சி அமைப்போன்ற ஒரு நம்பிக்கையில் தானே போட்டியிடுவாங்க. ஆட்சி அமைக்க மாட்டோம், ஜெயிக்க மாட்டோன்ற நம்பிக்கையில் யாரும் எந்த போட்டியிலையும் இறங்குறது இல்லையே. எனக்கு நானும் இது வரைக்கும் மூணு தேர்தலை நானும் நேரடியாக சந்திச்சிருக்கேன். பதிமூணு தேர்தலை நான் வந்து பார்த்துருக்கேன். எந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தேர்தலை சந்திக்கும் பொழுது வெற்றி அடைய போகிறோம், ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்ற ஒரு இலக்கோடு தானே போட்டியை சந்திப்பார்கள். அந்த வகையில் யார் இது யதார்த்தம் தானே.
அவர் கொள்கையிலே வந்து சொல்லும் போது சொன்னாரு, திராவிடமும் தமிழ் தேசியம் தனது இரு கண்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு.
அவங்க கொள்கைக்கு நான் விளக்கம் கொடுக்க முடியாதுங்க. அவங்க கொள்கைகளுக்கு அவங்க தான் விளக்கம் கொடுக்க முடியும். ஏதோ சொல் பேசுகிறாங்க, அப்பப்போ தொலைக்காட்சியில் ஒரு லைன் நான் பார்க்குறேன்னு ஒழிய எனக்கு ஒன்றும் ஒரு பெரிய தெளிவு இன்னும் வரல. அவர்களுடைய கொள்கையை அவர்கள் தான் பிரகடனம் செய்ய வேண்டும். அதை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்று காலம்தான் நிர்ணயம் செய்யும்.
அமித்ஷா கோவைக்கு வந்ததை எப்படி பாக்குறீங்க சார்?
நல்லா வரலாமே. இந்தியாவோட உள்துறை அமைச்சர் எல்லா ஊருக்கும் வரலாம். சுதந்திர இந்தியாவில் இந்தியாவுடைய பிரஜை எந்த நா எந்த பகுதிக்கு வேணால் செல்லலாம், நல்லா வரலாம், அடிக்கடி வரட்டும் தமிழ்நாட்டுக்கு, தப்பே கிடையாது.
இல்ல குறிப்பா வந்து அந்த மகா சிவராத்திரி ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறதுக்காக வந்து.
நான் கூட நேற்று சிவராத்திரி ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டேன். திருமயத்தில் இருக்கிற வி கோட்டையூரில் அகத்தீஸ்வரர் கோயில் சிவராத்திரி ஃபங்க்ஷனில் நானும் கலந்துக்கிட்டேன். ஆனால் என்ன லைவாக காமிக்கல, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நான் நாட்டியமும் ஆடலை.
இல்ல, அப்படியே.